தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட முண்டாசுப்புறவடை கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் ஓசூர் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி பிரியா. இவர்களுக்கு மூன்று வயதில் தர்ஷன் மற்றும் ஐந்து வயதில் தர்ஷ்வன் என இரண்டு குழந்தைகள் உள்ளது. திருமணத்திற்கு முன்பே பிரியாவிற்கும் வெங்கடேசன் என்பவருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. திருமணத்திற்கு பின்பு இருவருக்குமான காதல் உறவு முடிந்த நிலையில் வெங்கடேசன், பிரியா இருவரும் தங்களுடைய கள்ளக்காதல் தொடர்பில் இருந்ததாக பேசப்படுகிறது. இந்த நிலையில் பிரியாவிடம் அவருடைய கணவர் மற்றும் குழந்தைகளை விட்டுவிட்டு தன்னுடன் வந்துவிடுமாறு வெங்கடேசன் வற்புறுத்தியதாக கூறப்படும் நிலையில் தனக்கு குடும்பம், குழந்தைகள் இருக்கிறது என்றும் உன்னிடம் வரமாட்டேன் என்று பிரியா மறுத்துள்ளார். இதனையடுத்து கள்ளக்காதலன் வெங்கடேசன் பிரியாவின் இரு மகன்களை கடத்திக் கொண்டு அருகே இருக்கும் காட்டுப்பகுதியில் கல்லால் தாக்கியதாகவும் இதில் இளைய மகன் தர்ஷன் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தன்னை போலீசார் கைது செய்து விடுவார்கள் என்ற பயத்தில் ஊருக்கு சென்று வடநாட்டு மர்ம நபர்கள் இரு குழந்தைகளை கடத்தி காட்டுக்குள் சென்று கொலை செய்துவிட்டு சென்று விட்டார்கள் என்று கூறி ஊர் பொதுமக்களை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று பார்த்து இரு குழந்தைகளை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் தருமபுரி அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் தர்ஷன் ஏற்கனவே இறந்துவிட்டார் என்று கூறியுள்ளனர். மற்றொரு குழந்தை உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக வெங்கடேசன் மற்றும் காதலி பிரியா இருவரிடமும் அதியமான் கோட்டை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தகவல் அறிந்த கிராம பொதுமக்கள் மருத்துவமனை வளாகத்தில் ஒன்று கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கொலை செய்த குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் தருமபுரி சேலம் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபடுவோம் என்றதால் அப்பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டுள்ளது. கள்ளக்காதலன் கள்ளக்காதலியின் குழந்தைகளை தாக்கி கொலை செய்துவிட்டு வடநாட்டு தொழிலாளர்கள் மீது பழி சுமத்தி தப்பிக்க முயன்ற சம்பவம் அம்மாவட்டம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தருமபுரியிலிருந்து ரிப்போர்ட்டர் சீனிவாசன்.